நமது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முடித்த மாணவன் ஆறாவது வகுப்புலேயும், எட்டாம் வகுப்பு முடித்த மாணவர் ஒன்பதாம் வகுப்பிலையும், பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர் பதினொன்றாம் வகுப்புலையும், அது போன்ற வகுப்புகளில் நம்ம மாற்றுச் சான்றிதழ் கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்ட மாணவன் இன்னும் வேறு பள்ளியில் எங்கும் சேரவில்லை என்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்கூலோடைய லாகின்ல நம்ம லாகின் பண்ணிவிட்டு அதில் மெனுவை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது வரும். அந்த மெனுவில் ஸ்டூடெண்ட்டில் ஸ்டூடெண்ட் டிசி டீட்டெயில் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் கொடுத்துறோம். கொடுத்ததுக்கப்புறம் அந்த கரண்ட்டு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு அப்படின்னு மேலே காமிக்குது. அதில் நம்ம பள்ளியினுடைய இறுதி வகுப்பு எயித்து அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இப்போ கரண்ட்டில் உள்ள எயித்து ஸ்டூடெண்ட்டு இருப்பாங்க. இப்போ நமக்கு வேண்டியது பாஸ்ட் ஸ்டூடெண்ட்டு தான். டிசி கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்ட ஸ்டூடெண்ட்டு பாஸ்ட் ஸ்டூடெண்ட்னால அந்த பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு எயித்து ஏன்னு செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னா பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எட்டாம் வகுப்பில் டிசி கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்ட மாணவன் இன்னும் வேறு எந்த பள்ளியிலையும் சேரலை அப்படிங்கிறது காமிக்குது. ஒரு மாணவன் பாருங்கள், டிசி ஜெனரேட் பண்ண டேட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுத்துருக்கோம். இன்னொரு மாணவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெண்டு மாணவன் வந்து இன்னும் வேறு பள்ளியில் சேராமல் இருந்தோம்னா தலைமை ஆசிரியர் என்ன பண்ணணும், அந்த ரெண்டு மாணவனுடைய பெற்றோரை தொடர்பு கொண்டு ஏன் இன்னும் சேர்க்கலை, அந்த மாணவர்களை சேர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதில் உள்ள ரெண்டு மாணவர்களில் யாராவது ஒருத்தரை வந்து நம்ம COMMON POOL இருக்கானா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த பையனுடைய EMIS நம்பரை காப்பி பண்ணிவிட்டு நம்ம ஸ்டூடெண்ட் அட்மிஷனில் போய்ட்டு அந்த EMIS நம்பரை பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்டூடெண்டுடைய டீட்டெயில் வருது, எந்த பள்ளியில் படித்தாங்க அப்படின்னு பாருங்கள். அட்மிட்டுன்னு இருக்குது பாருங்கள், இன்னும் அட்மிட் பண்ணாமல் COMMON POOL இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ வேறு ஒரு பள்ளியை எடுத்துக்கிறேன், ஒரு ஹை ஸ்கூல் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம டெர்மினல் கிளாஸ் வந்து டென்த்து. இப்போ ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் டிசி டீட்டெயிலை கிளிக் பண்ணி பாஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு டென்த்து ஏ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதில் சப்மிட் கொடுக்குறோம். சப்மிட் கொடுத்த உடனே பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு டென் ஸ்டூடெண்ட் இருக்கான். செகண்ட் பேஜை கிளிக் பண்ணோன்னா ஒரு செவன் ஸ்டூடெண்ட். டோட்டலாக செவன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டென்த்து முடிச்சுட்டு இன்னும் லெவன்த்தில் வந்து இல்லை வேறு எந்த பள்ளியிலையும் சேரல. இந்த மாணவர் சிலர் ஐடிஐ பாலிடெக்னிக் கூட போயிருக்கலாம். அப்படி போகாத மாணவர்களை நம்ம யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த பெற்றோருக்கு தொடர்பு கொண்டு லெவன்த்தில் அவனை அட்மிஷன் பண்ணுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ நான் சப்போஸ் டெர்மினல் கிளாஸ் இல்லாமல் வேறு ஏதாவது வகுப்பில் நம்ம டிசி கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்ட மாணவன் வந்து COMMON POOL தான் என்ன இருக்கானா அப்படின்னு பார்க்குறது பாருங்கள். நைன்த்து ஸ்டாண்டர்டு ஏ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுறேன். சப்மிட் கொடுத்த உடனே நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வருது. இப்போ நைன்த்தில் யாருக்கும் டிசி கொடுத்த மாணவர் வந்து யார் என்ன COMMON POOL இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ எயித்து கொடுத்த உடனே பாருங்கள், எயித்தில் இன்னும் ஒரு நாலு ஸ்டூடெண்ட் வந்து ஹை ஸ்கூலில் உள்ள எயித்தில் படித்த ஒரு நாலு மாணவர்கள் வந்து டிசி கொடுத்துருக்கோம். பட் இன்னும் அந்த நாலு மாணவர்கள் வந்து ஒன்பதாம் வகுப்பில் இன்னும் எந்த பள்ளியிலையுமே சேராமல் இருக்காங்க. அப்போ இது போல் நம்ம என்ன பண்ணலாம், அந்த COMMON POOL ஸ்டூடெண்ட்ஸை தெரிஞ்சு அந்த வகுப்பில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கலாம். மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் மற்றும் உதவி திட்ட அலுவலர் அவர்கள் சார்பாக சரவணன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, RAMANTHAPURAM. நன்றி, வணக்கம்.